வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜில் ஜில் ஜார்ஜெட். திருப்பி ஒரு பார்சல் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பார்சல் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. வாங்கின சகோதரிகளும் வாங்கிக்கோங்க, வாங்காதவங்களும் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் சாரி. இங்கே பாருங்கள், ரெண்டு பீஸாக இருக்கும் ஜாயின்ட் சாரி. இதோட ரேட் வந்து வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. துணி நல்லா சாஃப்டாக நல்லா வெயிலுக்கு ஏற்ற இதமாக இருக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்கும். First class material. Material wise பார்த்தீங்கன்னா சூப்பர் மெட்டீரியல்மா. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சில சாரியில் தான் ப்ளவுஸ் இல்லை. ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சிடுறோம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு 30 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த பொடி பூலாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையாக இருக்குமா. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சாலும் கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி வாங்கணும்னு இல்லை, ஒரு சாரி வேணுன்னா கூட வாங்கிக்கோங்க. நம்ம முன்னாடிலாம் 3 சாரி மினிமம் போட்டோம், 5 சாரி போட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சாரி ஆக்கணும், இப்போ ஒரு சாரியாகவே ஆக்கிட்டோம். அந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் மினிமம் ஒரு சாரி கூட வாங்கிக்கோங்க. ஒரு சாரிக்கு 250 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ், 300 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். நம்ம நேற்று போட்ட organza saree full and full sold out ஆயிடுச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க. அடுத்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. அது நல்லா இது எல்லாம் கேட்டவங்க எல்லா பேத்துக்குமே கொடுத்தாச்சு. ஒரு சில சகோதரிகளுக்கு தான் இல்லைன்னு சொன்னேன், அடுத்து வரும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஜில் ஜில் ஜார்ஜெட், நல்லா கூலிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெறும் 250 ரூபா தான், ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங்கு. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56 சி பஸ்ஸும் C56 C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸுமா. ஆளுக்கு 5 5 எடுத்துக்கலாமா. உங்களுக்கு வாயில் சேலை கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாரி கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமா, ஜில்லுன்னு இருக்குமா. இங்கே பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. நம்ம இன்றைக்கி போடுறது எல்லாமே வந்து ஜில் ஜில் ஜார்ஜெட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஜார்ஜெட்லேயே நல்லா சாஃப்ட் ஜார்ஜெட்டு, பன்னு மாதிரி இருக்கும். இந்த ஜப்பான் பூனம்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் இது. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதை பாருங்கள், இது பாருங்கள், டிசைன் பாருங்கள். கீழே பெரிய பார்ட்ரு, ஆரஞ்சு கலரு, சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான கலெக்ஷன். இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். வெறும் 250 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குமா, அடி தூளாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த டிசைனு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது பாருங்கள். பிரித்தா எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரே ஆளே 10 10 சாரி எடுத்துருவீங்க. என்ன பிரித்தோம்னா எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ண முடியாது, ரீஃபோல்ட் பண்ணுறது கஷ்டம் இது. அதனால தான் நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு ரெகுலராக பார்க்குற சகோதரர் எல்லா பேத்துக்குமே தெரியும், பாய் இப்படி தான் ஓப்பன் பண்ணி காட்டுவார் அப்படின்னு. உங்களுக்கு புதுசாக பார்க்குற சகோதரர்களுக்கு என்ன இப்படி காட்டுறாங்க, ஓப்பன் பண்ணாமல் காட்டுறாங்கன்னு நினைப்பீங்க. இது வந்து ஜாயிண்ட் போடுவோமா, ரெண்டு பிட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறது. இது ஆனால் ஃபுல்லாக டிசைன் இதுதான். இதில் வந்து பல்லுவோ ப்ளவுஸோ எதுவுமே வரப்போகிறது கிடையாது. ஃபுல்லாக ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி சாரீலாம் எடுத்தீங்கன்னா அம்பர்லா ஃப்ராக்கு, மிடி, சுடி எல்லாம் தைக்கலாம், நல்லாயிருக்கும். சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், க்ரீன், எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ்மா. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபுளான சாரீ தான்மா இது. இதே ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா 600 700 வரும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு 250ல் அருமையான சாரீ கிடைக்கிது உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸு எல்லாமே சூப்பர் டிசைன்ஸுமா. நீங்கள் வாங்கி சேல் பண்ணணும்னா கூட தாராளமாக 350க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். இதிலே ஃபுல் சாரீ வேணுன்னா கூட இருக்குமா, 300 தான் ஃபுல் சாரீ. அது வேறு மெட்டீரியல், இது வேறு மெட்டீரியல். உங்களுக்கு கடைக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரீ வேணாலும் ஃபுல் சாரீ எடுத்துக்கலாம். ஃபுல் சாரீஸ் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 700 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. அது இதுக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி இருக்குது ஃபுல் சாரீஸில். எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே first class material, first class collection. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ஜஸ்ட்டு 250 தான். பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான்மா, எல்லாமே பூ உள்ள டிசைன்ஸ் தான். உங்களுக்கு பூ இல்லாத டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் வரும். என்ன சாரி அது லட்சுமிபதியில் தான் பூ இல்லாத டிசைன்ஸ் வரும். இது லட்சுமிபதி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓம் குரு மில்லுன்னு சொல்லி ஒரு மில்லு, நல்ல பிராண்டட் ஐட்டம் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. லாஸ்ட் டைம் இது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதே மெட்டீரியல், அதே மில்லு, அதே சரக்கு தான். திருப்பி ஒரு பார்சல் வர வச்சுருக்கிறேன். ஏன்னா நிறையா சகோதரர்களுக்கு போன வாட்டி கொடுக்கல, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதனால் திருப்பி ஒரு பார்சல் வர வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பிங்க்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட கலர்ஸ் இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள் ப்ளூ கலர், பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மெட்டீரியல் அருமையான மெட்டீரியல். வெறும் 250 ரூபா மட்டும்தான், ஜஸ்ட்டு 250 தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதுலேயே 3 கலர் போட்டேன். இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பாந்தினி. இதெல்லாம் லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டாங்க. பாந்தினியில் வந்து 1-2 தான் வந்துச்சு. இந்த வாட்டியும் ஒரு 2-3 சாரி தான் பாந்தினியில் வந்திருக்கு, நிறையா வரல. உங்களுக்கு பாந்தினியாக தனியாக ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 மட்டும்தான், ஜஸ்ட் 250 தான். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய சார் இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜ் வந்து ஷிஃபானா டெக்ஸ்டைல்னு வரும். நம்ம ஃபேஸ்புக்லேயும் போடுறோம், இன்ஸ்டா பேஜ்லேயும் போடுறோம், பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி ஸ்க்ரீன்ஷாட் இப்படி எடுத்துக்கங்க. இதை எடுத்துங்க ஸ்க்ரீன்ஷாட். இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். நம்ம இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் அடித்தூளான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பியூர் ஜார்ஜெட் இது. இது வந்து பியூர் ஜார்ஜெட் இல்லை, இது வந்து ஒரு மாதிரி சாஃப்ட் ஜார்ஜெட் இது. எல்லாமே super super designs, super colours. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குமா பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி வரும் ஃப்ளோரல் டிசைன்ஸ், ஃபுல்லாக பூ தான், அருமையாக இருக்கும் டிசைன்ஸு. பாருங்க, இங்கே பாருங்கள், இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து சாஃப்ட் ஜார்ஜெட்டுமா, ஜில் ஜில் ஜார்ஜெட். இது எப்பயுமே வராது, எப்பயாவது ஒருக்கா தான் வரும். வரும்போது எடுத்துக்கிட்டால் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஜில் ஜில் ஜார்ஜெட்டு தான் இது. இந்த பாருங்கள், அருமையான கலெக்ஷன், அற்புதமான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், அடிதூளான டிசைனு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா டிசைனுமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டிசைன். நீங்கள் போயிட்டு ஷோரூமில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு 250 ரேஞ்சில் இந்த சாரீ காட்டுங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சாரீ எங்கேயுமே காட்ட மாட்டாங்க. எந்த ஷோரூம்லேயுமே இவ்வளோ சாரீ காட்ட மாட்டாங்க. ஒன்லி ஜாயிண்ட்டில் தான் இவ்வளோ சாரீஸ் வரும். ஜாயிண்ட்டில் உங்களுக்கு எக்கச்சக்கமாக வரும். நீங்கள் கடைக்கு வரக்கூடிய சகோதரர்கள் நேரில் வந்துருங்க, நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்க, எல்லாமே அற்புதமாக இருக்குது. எல்லாமே super super designs, super super colours. பாருங்க, 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ. ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 580 வரும். ரெண்டு சாரிக்கு 80 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். மூணு சாரி எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா தான் 50 ருபீஸ். ஓகேங்களா? நீங்கள் சாரி நிறைய எடுக்க எடுக்க உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கம்மியாயிரும். வெயிட்டு கணக்கு தான்மா, எவ்வளோ வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க கொரியர் சார்ஜ், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், கலெக்ஷன்னு இன்றைக்கி போடுற கலெக்ஷன் எல்லாமே வந்த ஒரு பார்சல் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ பீஸ் வந்துருக்குதோ அப்படியே எல்லா பீஸையுமே காட்டுறேன். பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. கடைக்கு நேராக வரக்கூடிய சகோதரர்கள் நேரில் பார்த்து எடுத்துக்கோங்க. வாங்க, பாருங்கள், நேரில் வரக்கூடிய சகோதரிகள் வந்து நீங்கள் வீடியோவில் போட்டது எல்லாமே இல்லையே பயன்னு சொல்கிறீங்க. எல்லாமே வச்சுக்கிட்டே இருந்தால் நான் எப்படிம்மா பொழப்பு பார்க்குறது சொல்லுங்கள். நைட்டே வந்து இப்போ நம்ம 8:30 மணிக்கு போடுறோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் ஆர்டர் வாங்குகிறோம். எல்லாமே ஆர்டர் போடுறாங்க. அடுத்தடுத்து இருக்கிறத நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், எல்லாமே super material, super collections. Miss பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜில் ஜில் ஜார்ஜெட் பார்த்துருக்கோம். ஜில் ஜில் ஜார்ஜெட் இதோட ரேட்டு 250 ரூபா தான். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.